வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 330 889, second trial number 219 868. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 26/6/2024 இன்றைக்கி result 745 885. அதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று அடிச்சிருக்காங்க, 170 495 அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க. இதில் சி போர்டு கரெக்டாக உட்காராதனால இது அன்சோல்டுன்னு சொல்லி இதை எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அடித்த result தான் இந்த 745 885. ஓகேங்களா? நமக்கு வந்து ஃபஸ்ட்டு அடித்த result தான் நமக்கு மேட்ச் ஆச்சு. ஏன்னா நம்ம ஆல் போர்டில் பார்த்துட்டிங்கன்னா 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். நேற்று சொல்லி தான் கொடுத்துருந்தோம். நேற்று result 494. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதே result தான் வந்திருக்கும். அது அன்சோல்டில் போய் விழுந்துருச்சு. ஸோ ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த result நமக்கு வந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து நேற்று கொடுத்த நம்பர் வந்து 2 நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். அது 2 நம்பருமே உள்ளே வந்துருச்சு. 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்ட்லேயும் 9ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் அதே இடத்துல, அதாவது ரிப்பீட்டாக போர்டு மாறாமல் உட்காந்துருச்சு. ஆனால் அது ரெண்டுமே அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏபிபிசிஎஸ்சிலேயும் 49 கொடுத்துருந்தேன். அதுவும் வந்து ஏபி பாஸ் ஆகிருக்கும், அதுவும் அன்சோல்டில் போயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட guessing எல்லாமே அன்சோல்ட் ரிசல்ட்டே போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் result பார்த்தீங்கன்னா 885. நம்ம ஏ போர்டில் 8ஆம் நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரே நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் வருது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருந்தேன். நம்ம அதே மாதிரி 885க்கு ஏ போர்டில் 8ஆம் நம்பர் 16 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result உங்களுக்கே தெரியும். 495 அன்சோல்டு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result 885. இந்த result பிரகாரம் வந்து பார்த்தா நமக்கு எதுவுமே செட் ஆகலை. நம்ம இதில் தான் எல்லாமே கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்கள், 49 ஏபி கூட இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கும். எல்லாமே இன்றைக்கி அன்சோல்டில் மிஸ் ஆகி போச்சு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வச்சு தான் கொடுத்தோம். அது எல்லாமே அன்சோல்டு மிஸ்ஸிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா all board கொடுத்துருந்தோம். நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான், அதாவது 494 நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக 2 நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். இங்கே ரவுண்ட் பண்ணியும் கொடுத்துருந்தேன். இதுலேருந்து 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரிப்பீட்டாக வரும்னு சொன்னேன். அதே மாதிரியே வந்து போர்டு மாறாமல் ரிப்பீட்டாக அதே இடத்துல உட்காந்துருக்குது. பாருங்கள், 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் தான் உட்காந்துச்சு, அன்சோல் பண்ணிட்டாங்க. 9ஆம் நம்பர் வந்தது, அது பி போர்டில் தான் வந்துச்சு, அதுவும் அன்சோல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்தோன்னா நம்ம சொன்ன வந்து இந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். ஆனால் 2 நம்பருமே இன்றைக்கி வந்து நமக்கு கேமுக்குள்ளே வந்தாலும் அது அன்சோல்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி நமக்கு எந்த ஒரு வெற்றியுமே இல்லாத போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 27/6/2024 Karunya plus 528 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துருவோம். கடந்த 10 நாளைக்கு மேலே இருக்கிற நம்பர் வந்து எடுத்து நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஏ போர்டில் 5 வந்து 13 நாள், சைபர் வந்து 11 நாள், 1 வந்து 8 நாள் ஆகுது, 7 வந்து 7 நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கு நல்ல வாய்ப்பு, அப்படி சைபர் வரலன்னா 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. ஓகேங்களா? பி போர்டில் 2 வந்து 35 நாள், 4 வந்து 14 நாள், 1 வந்து 10 நாள், 6 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் 2ஆம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நீ ஓப்பன் ஆனாலும் ஆகலாம் 2ஆம் நம்பர். அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பர் ஆகலாம். சி போர்டில் 3 வந்து 32 நாள், 8 வந்து 21 நாள், 2 வந்து 14 நாள், 7 வந்து 9 நாட்கள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் அல்லது ஒரு 7ஆம் நம்பர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நம்மளோட பெண்டிங் டார்கெட். இந்த டார்கெட்டில் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB BC AC numbers 85 80 87 78 58 50 57 70 0 8 0 5 0 7 75 00 55 டபுள்ஸ் வந்துச்சுன்னா அப்படி நம்ம கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே மை டார்கெட்டில் 0 8 80 87 78 0 5 50 75 57ன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும். result வந்து பார்த்தோம்னா 885. உங்களுக்கே தெரியும், அடித்த நம்பரில் தான் திரும்ப திரும்ப நம்பர்ஸ் கொண்டு வர போகிறாங்க. அதனால் இந்த ரெண்டு 8ஆம் நம்பருக்கு ஒரு 8ஆம் நம்பர், இந்த 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அப்படின்னு நான் கொடுத்துருக்குறேன். வந்து இந்த 2 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக 2 நம்பரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பிரகாரம் இல்லை, அடித்த பிரகாரம் தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க திரும்ப திரும்ப. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 0 7. இது வந்து நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ள வரணும். அதுவும் போர்டு மாறாமல் பிசிலே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன், போர்டு மாறாமல் வரும்னு சொல்லி நம்பி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம guessing இப்படி தான் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்குலையும் வந்துச்சு அப்படின்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். 785, 780, 087, 078, 758, 750, 057, 570, 708, 705, 507, 075, 700, 755. ஸோ இப்படி தான் நமக்கு கிடைச்சிருக்குது. இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் result அடிச்சிருக்காங்க. அதனால் பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுங்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.